சண்டைக்கோழி சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்பெக்டர் மகாவை பற்றி தப்பாக சொன்ன உடனே விக்ரம்க்கு பயங்கரமாக கோவம் வருது. இன்ஸ்பெக்டரோட சட்டையை பிடிச்சி, அவள் யாருன்னு தெரியுமா? அவள் என்னோட wife, GK group of companies எம்டியோட ஒய்ஃப்டாவ, அவளை பற்றி நீ தப்பாக பேசுறியா அப்படின்னு சட்டையை பிடிச்சி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. எல்லாரும் வந்து விக்ரமை தடுக்கிறாங்க. விக்ரம் லாயர்கிட்ட, இங்கே பாருங்க, நாங்கள் ஒரு தியானத்துக்காக போயிருந்தோம். அங்கே எனக்கு ஏதோ ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ தான் அவங்கள தெரியாமல் தள்ளி விட்டுருக்காங்க. அதுக்கு போய் இவர் இத்தனை கேஸ் சொல்கிறாரு அப்படின்றாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து லாயர் கேட்குறாங்க, என்ன இன்ஸ்பெக்டர், அவங்க ஒரு படித்த பொண்ணு, ஒரு பெரிய குடும்பத்தில் வாழுறாங்க, அவங்க போய் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இப்போ இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, இங்கே பாருங்க, இந்த இப்போ நான் சொன்ன எல்லா கேஸுமே வந்து ரொம்ப நாளாக இந்த ஸ்டேஷனில் பெண்டிங்கில் இருக்குது. இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியாமல் நாங்களே குழம்பிட்டுருக்கோம். இப்போ தான் எங்களுக்கு இந்த எல்லா கேஸ்லையுமே வந்து ஒரு பொண்ணு சம்மந்தப்பட்டிருக்கான்னு தெரிய வந்திருக்கு. அதுவும் ஒரு 24 வயசு பொண்ணு சம்மந்தப்பட்டிருக்கான்னு தெரிய வந்திருக்கு. அதனால ஜாமீனில் விட முடியாது அப்படின்றாங்க. உடனே விக்ரம் வந்துட்டு, அதுக்கு உங்களுக்கு என்னோட ஒய்ஃப் தான் கிடைச்சாலா? அப்படி 24 வயசுல பொண்ணு வேணும்னா உங்கள் அக்கா தங்கச்சிங்க யாராவது 24 வயசுல இருந்தால் அவங்கள கூட்டிகிட்டு வந்து விடுங்க அப்படின்றாங்க. அதுக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர், இங்கே பாருங்க விக்ரம், இது போலீஸ் ஸ்டேஷன், பார்த்து பேசுங்க அப்படின்றாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நீங்கள் அத்தனை கேஸு சொல்கிறீங்களே மகா மேலே, உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குது, ப்ரூஃப் காமிங்க அப்படின்றாங்க. அதுக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர், இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட எந்த ப்ரூஃபையும் காமிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் லாயர்கிட்ட, இங்கே பாருங்கள் லாயர், உடனே வந்து மகாவை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுங்கள், நாம் மகாவை ஜாமீனில் எடுக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, நீ சொல்கிற டைமுக்கெல்லாம் நான் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, எல்லா எவிடன்ஸ் ப்ரூஃப் எல்லாம் பக்காவாக கலெக்ட் பண்ணி சார்ஜ் ஷீட்டை ஸ்ட்ராங்காக போட்டு நான் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், நீ எப்படி உன் பொண்டாட்டியை வெளியே கொண்டு வரேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்றாங்க. என் மேலே நீ கையை வச்சுட்டல்ல, அதுவும் ஒரு போலீஸ் அதிகாரி மேலே நீ கையை வச்சிருக்கல, நான் பார்க்குறேன், நீ எப்படி பொண்டாட்டியை வெளியே கொண்டு வர நானும் பார்க்குறேன் அப்படின்னு சவால் விடுறாங்க. இப்போ விக்ரம் வந்துட்டு மகா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மகா நீ பயப்படாத, இப்போ நான் நேராக கமிஷனர் ஆஃபீஸுக்கு தான் போகிறேன், கமிஷனரை பார்த்து அவரையே கூட்டிகிட்டு வந்து நான் உன்னை பெயில் எடுக்கிறேன், நீ தைரியமாக இரு அப்படின்றாங்க. இப்போ இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, நீ எங்கே வேணாலும் போ, இந்த ஜென்மத்தில் உன் பொண்டாட்டியை நீ வெளியே கொண்டு வர முடியாது, நீயா நானானு பார்த்துடலாம் அப்படின்றாங்க. விக்ரம் ரொம்ப டென்ஷனாக அங்கேருந்து வந்துடுவார். இன்னொரு பக்கம் நந்தினி அந்த இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டீங்களா அப்படின்றாங்க. இப்போ நடந்த விஷயத்தெல்லாம் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. அதை கேட்டு நந்தினி, விக்ரம் அப்படிதான் கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பான், ஆனால் கோவம் வந்துட்டா பயங்கரமாக கோவப்படுவான். சரி நீங்கள் அவளை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ டார்ச்சர் பண்ணி அவளை உள்ளவே வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்து கரெக்டாக விக்ரம் வந்துடுவார். விக்ரமை பார்த்துட்டு, சரி விக்ரம் வரா, நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு நேராக கீழே இறங்கி வராங்க. விக்ரம் நேராக வராங்க. விஜய், ஐஸ்வர்யா, ஜிகே எல்லாருமே அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க. விக்ரம் வந்த உடனே ஐஸ்வர்யா, விஜய் எல்லாரும் வந்து, என்ன அண்ணியை கூட்டிகிட்டு வரலையா, பெயில் எடுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போது ஐஸ்வர்யா வந்துட்டு அப்போது மகாவை வெளியே எடுக்க முடியாதா அப்படின்னு ஃபீல் பண்ணி அழறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் நினைக்கிற மாதிரி மகாவை வெளியே கொண்டு வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப ரூடாக நடந்துக்கிறாங்க. மகா மேலே ஒரு 7-8 கேஸை வந்து சொல்கிறாங்க. அந்த கேஸெல்லாம் சொல்கிறதுக்கே வாய் கூசுது, என்னென்னவோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜிகே வந்துட்டு விக்ரம் கிட்ட கேட்குறாங்க, என்ன இது மகாவை சுற்றி என்னதாண்டா நடக்குது, ஏதோ சதி நடக்குதுன்னு மட்டும் தெரியுது அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு ஆமாப்பா, நான் கூட ஏதோ சின்னதாக யாரோ பண்ணுறாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் யாரோ வந்து ஒரு பெரிய ஆள் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏதோ பெருசாக சதி பண்ணுறாங்க, இத்தனை கேஸை வந்து மகா மேலே போட வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு இன்னுமா நீங்கள் யாரோ யாரோன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் அதை கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க, வேற யாரோ யாரோன்னு சொல்கிறீங்களே, நான் மறைமுகமாக சொல்ல விரும்பலை. இந்த வீட்டில் மகாவை ஜாமீனில் எடுக்க போகிறது நம்ம 4 பேருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு புரியலையா? நான் ஏன் மறைமுகமாக சொல்லணும், ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்கிறேன், இதை பண்ணது வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லி நந்தினியை கை காமிக்கிறாங்க. உடனே வந்து நந்தினி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இவங்க தான் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு டேய் ஏன்டா இப்படிலாம் பேசுகிற, நம்ம பெத்த தாயிடா அவங்க, அவங்கள போய் நீ தப்பாக சொல்கிறியேடா அப்படின்றாங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு நீங்கள் யார் சொன்னாலும் சரி, இவங்க தான் அதை பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. அப்போ ஜிகேவும் விஜயை வந்து திட்டுறாங்க. உடனே நந்தினி வந்துட்டு அவங்க ஒரு ஆக்ட் கொடுக்குறாங்க. இவன் பொண்டாட்டியை நான் திட்டுறேன்ல, அதனால தான் இவன் என் மேலே இப்படிலாம் பழிய போடுறான், எப்போ இவன் என்னை இப்படிலாம் சொல்லிட்டானோ உடனே நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், இங்கேருந்தே நான் போகிறேன், எங்கேயாவது கோயில் கொள்ளன்னு போகிறேன் அப்படின்னு நீ வாடா புலி அப்படின்னு புலியை வந்து கூப்பிடுறாங்க. நந்தினி அப்படியே அழுதுகிட்டே நடிக்கிறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு நேராக நந்தினி கிட்ட போய் பேசுகிறாங்க. அம்மா அவன் ஏதோ கோவத்தில் பேசுகிறாம்மா, விடுங்க, ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஏமா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்றாங்க. அதுக்கு நந்தினி வந்துட்டு பின்ன அவன் அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போவான், நான் நீங்கள்லாம் அதை பார்த்துட்டு இருக்கீங்களே, என்னாலலாம் இங்கே இருக்க முடியாதுப்பா, நான் போகிறேன் அப்படின்றாங்க. இப்போ விக்ரம் வந்து நந்தினியை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அம்மா அவன்கிட்ட நான் பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் நேராக விஜய் கிட்ட போயிட்டு விஜய் இன்னொரு முறை வந்து நீ இது மாதிரி ஏதாவது பேசுன அவ்வளோதான், நீ நான் சொல்லிட்டேன், இனிமேல் அம்மாவை பற்றி இந்த மாதிரிலாம் தப்பாக பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜய் வந்துட்டு நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்களே, ஆதாரத்தோட நான் நிரூபிக்கிறேன் பாரு, அவங்க தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நான் நிரூபிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கோவமாக போயிடுவாங்க. அப்போ விக்ரம் நேராக நந்தினி கிட்ட போயிட்டு அம்மா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அவன் ஏதோ கோவத்தில் பேசிட்டு போகிறான், அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு விக்ரம் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ புலிமுருகன் நந்தினி கிட்ட அக்கா என்னக்கா நீ பெத்தது உன்னை வந்து இப்படி பேசிட்டு போகுது, ஆனால் நீ வளர்த்த பையன் உன் மேலே இவ்வளோ விசுவாசமாக இருக்கானே அப்படின்றாங்க. அதுக்கு நந்தினி வந்துட்டு விக்ரம் என் பக்கம் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, விஜயெல்லாம் நான் பார்த்துப்பேன், அவன்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, விக்ரம் என் கூட இருக்கிற வரைக்கும் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறமா வந்துட்டு விக்ரம் ரூமில் தனியாக உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போது மகா அவர்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி அவருக்கு தோணும். மகா வந்து இங்கே வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி தோணும். அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா வந்து சாப்பிட சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போது விக்ரம் கண்ணுக்கு வந்து அது மகாவை தான் தெரியும். மகானே கூப்பிடுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன மாமா மகான்னு நினச்சி என்ன கூப்பிட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்ருப்பாங்க. மகாவோட ஞாபகமாகவே இருக்கும். விக்ரம் வந்து பால்கனியில் நின்றுட்டுருப்பாங்க. இப்போ ரெண்டு பேர் வந்து அங்கே நடந்து போயிட்டுருப்பாங்க பேசிக்கிட்டே, என்ன இது இப்படி குளிருது அப்படின்னு பேசிட்டு போயிட்டுருப்பாங்க. அதை பார்த்த உடனே விக்ரமுக்கு வந்து மகா ஞாபகம் வருது. மகாவும் போலீஸ் ஸ்டேஷனில் குளிரில் நடுங்கிட்டு இருப்பாளே, நாம் இதை பற்றி யோசிக்கவே இல்லையே, மகாக்கு அதெல்லாம் பெட்ஷீட்லாம் கொடுக்குறாங்களா இல்லைன்னு கூட தெரியல, கண்டிப்பாக அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, பேசாமல் நாம் இப்போவே போயிட்டு மகாவை பார்த்து அதெல்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பெட்ஷீட்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அங்கே வந்து ஏற்கனவே மகா வந்து திட்டிகிட்டு இருப்பாங்க. குளிரில் நடுங்கிட்டு மகா உட்காந்துட்டு இருப்பாங்க. விக்ரம் நேராக மகா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு. அப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எங்கே நேராக எடுத்துக்கிட்டு போகிறீங்க, நில்லுங்க அப்படின்றாங்க. இல்லை அவள் குளிர் தாங்க மாட்டா, அதனால தான் பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் இஷ்டத்துக்கு நேராக வந்துலாம் கொடுக்க முடியாது, லாக்கப்பில் இருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் எதையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு ரொம்ப அவங்கக்கிட்ட வந்து கெஞ்சி கேட்குறாங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு கோவம் வருது, இப்போ நாம் எதுவும் கோவப்படக்கூடாது, ஏற்கனவே நாம் கோவப்பட்டதுனால தான் விஷயம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ஆயிடுச்சு, இப்போ என்ன பேசினாலும் நம்ம அமைதியாக பொறுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ரொம்ப பொறுமையாக விக்ரம் அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் உங்கள் அக்கா தங்கச்சியாக இருந்தால் இப்படி விட்டுருவீங்களா, கொஞ்சம் பாருங்க அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க யார் எங்களுக்கு அக்கா தங்கச்சி, ஒரு கிரிமினலை போய் எனக்கு அக்கா தங்கச்சின்னு சொல்கிற அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு விக்ரம் அமைதியாக இருக்காங்க. அப்போ மகா வந்துட்டு விக்ரம் கிட்ட, விக்ரம் நீங்கள் அவங்க கிட்டலாம் கெஞ்சாதீங்க, உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு நீங்கள் அவங்க கிட்ட எதையும் பேசாதீங்க, விட்டுருங்க அப்படின்றாங்க. உடனே இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன உன்னை சொன்னால் அவனுக்கு கோவம் வருது, அவனை சொன்னால் உனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு அவங்க என்னோட ஒய்ஃப் தான், ஏன் நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு இங்கே பாரு, ஒய்ஃப்னு சொல்லாத, அக்யூஸ்டுன்னு சொல்லு, அக்யூஸ்டோட ஹஸ்பண்ட்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு விக்ரமுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. எதையும் கொடுக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையை எடுத்துகிட்டு போங்க அப்படின்றாங்க. இப்போ மகா வந்துட்டு விக்ரம் நீங்கள் எதையும் எடுத்துகிட்டு வராதிங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்றாங்க. அதனால விக்ரம் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.